யாழ்ப்பாணம் நகரை அண்மித்த பகுதியில் விபச்சார நிலைய விடுதியாக இயங்கி வந்த ஒரு வீடு இன்று போலீசாரால் முற்றுகையிடப்பட்டு அங்கு இருந்த இரண்டு பெண்கள் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் நடத்தப்பட்ட விசாரணை மற்றும் அவர்களிடம் இருந்து மீட்கப்பட்ட கைத்தொலைபேசியை போலீசார் பரிசோதனை செய்த போது பல திடுக்கிடும் தகவல்களும் போலீசாருக்கு கிடைத்துள்ளன. அது என்ன தகவல்கள், எவ்வாறு அந்த விபச்சார நிலைய விடுதி முற்றுகையிடப்பட்டது என்பது சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகின்றோம். வணக்கம், இது JZ Tamil report. நமது தளத்திற்கு புதிதாக வருபவர்கள் நமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொண்டால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோக்களையும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இலங்கையை பொறுத்தமட்டில் Colombo நகரை அண்மித்த பகுதியில் பரவலாக விபச்சார நிலைய விடுதிகள் முற்றுகையிடப்படுவது வழக்கம். அது சம்பந்தமான செய்திகளை நாங்கள் பல செய்திகளை பார்த்திருப்போம். நேற்று கூட கல்கிசை பகுதியில் ஒரு விபச்சார நிலைய விடுதி முற்றுகையிடப்பட்டு அங்கிருந்த பெண்களும் அதன் உரிமையாளரும் கைது செய்யப்பட்டிருந்தனர். யாழ் இந்நிலையில் யாழ்ப்பாணத்தை பொறுத்தமட்டில் இவ்வாறான விபச்சார நிலைய விடுதிகள் அல்லது கைதுகள் தொடர்பாக குறைவான சம்பவங்களை நடைபெறுகின்றன. இருப்பினும் அண்மை காலமாக ஒரு சில விபச்சார நிலைய விடுதிகள் யாழ் நகரை அண்மித்த பகுதியில் முற்றுகையிடப்பட்டு அங்கிருந்தவர்கள் கைது செய்யப்பட்டனர். குறிப்பாக சுண்டுக்குழிக்கு அருகாமையில் இருந்த ஒரு விடுதியில் விபச்சாரம் நடப்பதாக சந்தேகிக்கப்பட்ட பெண்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். அந்த விடுதி உரிமையாளரும் கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த வகையில் இன்று யாழ்ப்பாணம் மணத்தரை வீதி யாழ் நகருக்கு மிக அண்மையான ஒரு பிரபல்யமான இடம், இரு தனியார் வைத்தியசாலைகள், பல்கலைக்கழகம், ஆலயங்கள், அது தவிர ஏராளமான வர்த்தக நிலையங்கள் உள்ள அந்த பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் விபச்சார நடப்பதாக யாழ்ப்பாணம் போலீசாருக்கு ரகசிய தகவல் ஒன்று இன்று கிடைத்திருந்தன. அந்த தகவலின் அடிப்படையில் விசாரணையை மேற்கொண்டிருந்த போலீசார் அங்கு சந்தேகத்துக்கிடமான முறையில் சிலருடைய நடமாட்டங்கள் இருப்பதாக இருப்பதை அவதானித்த பின்னர் அந்த வீட்டினை முற்றுகையிட்டிருந்தனர். அங்கு முற்றுகையிட சென்றிருந்த போது அங்கு இரண்டு பெண்களை போலீசார் கைது செய்திருந்தனர். அங்கு அங்கு தங்கியிருந்த ஒரு ஆணையும் போலீசார் கைது செய்திருந்தனர். இருப்பினும் அங்கு இன்னுமொரு அந்த வீட்டில் உள்ள இன்னும் ஒரு அறையில் இருந்த இரண்டு ஆண்கள் போலீசாரிடமிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். ஆனால் அவர்கள் அந்த தங்கியிருந்த அறையிலிருந்து அவர்களுடைய இருவருடைய கைத்தொலைபேசியையும் போலீசார் மீட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இரு பெண்களும் இருபத்தி இருபது தொடக்கம் இருபத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் என்றும் பருத்தித்துறை மற்றும் நீர்வேலி பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட பெண்களிடம் நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் அவர்களுடைய தகவல் போலீசாரால் பெறப்பட்டுள்ளன. அது தவிர அவர்களுடைய கைத்தொலைபேசியை சோதனையிட்ட போலீசார் சில விடயங்களை அங்கு கண்டுபிடித்துள்ளனர். குறிப்பாக வேறு ஒரு விடுதியில் விடுதியை நடத்தி கொண்டு வருபவருடைய தொடர்பு இலக்கம் மற்றும் அவருடனான நீண்ட நேர உரையாடல்களை அந்த இரு பெண்களும் மேற்கொண்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது தவிர அந்த கைத்தொலைபேசியில் யாழ்ப்பாணத்தில் பிரபல்யமான ஒரு ஹோட்டலின் உரிமையாளர் அந்த பெண்களுடன் பாட்டியில் இணைந்திருந்து ஒரு பாடலுக்கு நடனமாடுகின்ற வீடியோவும் அந்த பெண்களின் கைத்தொலைபேசியில் இருந்து போலீசார் மீட்டுள்ளனர். இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் பகுதியாக ஆரம்பித்துள்ளனர். அது தவிர தப்பியோடிய இரு இரு ஆண்களுடைய கைத்தொலைபேசியை வைத்து அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கையினையும் போலீசார் மேற்கொண்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நான்கு பேரும் இன்று அதில் இரண்டு பெண்கள், ஒரு ஆண், அதைவிட அந்த வீட்டின் உரிமையாளர் மொத்தமாக நான்கு பேர், அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுவதற்கான நடவடிக்கையினை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். அது தவிர அந்த பெண்களிடம் நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணை மற்றும் அவர்களுடைய கைத்தொலைபேசியில் இருந்து பெறப்பட்ட தகவல்களை கொண்டு மேலதிக நடவடிக்கைகளையும் போலீசார் ஆரம்பித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தை பொறுத்தமட்டில் அண்மை அண்மை காலமாக இவ்வாறான சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். யாழ்ப்பாணத்திலே குறிப்பாக யாழ் நகரை அண்மித்த பகுதிகளில் இவ்வாறான சம்பவங்கள் அடிக்கடி நடப்பதாக பொதுமக்களால் தெரிவிக்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் போலீஸ் புலனாய்வு துறையினர் முன்னெடுத்த நடவடிக்கைகளின் அடிப்படையில் ஏராளமான கைதுகள் அல்லது சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. இன்று முற்றுகையிடப்பட்ட வீடும் அது ஒரு விடுதியாக இயங்கியதில்லை, அது ஒரு தனியார் நபருடைய வீடு. அந்த வீட்டுக்குள் ரகசியமான முறையில் இவ்வாறான நடவடிக்கை நடப்பதாக போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். இது சம்பந்தமாக தொடர்ச்சியான விசாரணைகளை மேற்கொண்டு வரும் போலீசார் அந்த பெண்களுடன் சம்பந்தப்பட்ட ஏனையவர்களையும் கைது செய்வதற்கான நடவடிக்கையினை மேற்கொண்டுள்ளனர். மேலும் அந்த பெண்களை இங்கு அழைத்து அந்த குறித்த வீட்டுக்கு அழைத்து வந்தவர் வந்தவரையும் போலீசார் தேடி வலை விரித்துள்ளனர். மிக விரைவில் அவர்களும் கைது செய்யப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். இது சம்பந்தமாக மேலதிக தகவல் எதுவும் கிடைக்கப்பெறும் பட்சத்தில் இன்னும் ஒரு வீடியோவில் அதை தருகின்றோம். இது போன்ற இன்னும் ஒரு யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற அல்லது இலங்கையை மையப்படுத்திய இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.